இயற்கை உலகத்துல பிறந்ததுனால நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, நம்ம நேச்சுரல் பீயிங்ஸ், நார்மல் பீயிங்ஸ் நினைச்சிட்டோம். இல்ல, கர்த்தர் உங்களெல்லாம் சூப்பர் நேச்சுரல் பீயிங்ஸா பாக்குறார். இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்களா பாக்குறாரு. வேதத்திலிருந்து நீங்க இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் நிரூபிக்க போறேன் நான். எத்தனை பேர் கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்க? வார்த்தையை கேட்க ஆயத்தமாங்க. நிறைய நேரத்துல நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க, உன்னுடைய கெப்பாசிட்டி இவ்வளவுதான், உன்னால இதுதான் முடியும், இந்த நபர் தான் நீ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை லிமிட் பண்ணிட்டாங்க. ஆனா கர்த்தர் தம்முடைய வார்த்தை கொண்டு நம்முடைய எண்ணங்களை விரிவாக்குகிறார், மனநிலைகளை விரிவாக்குகிறார், சிந்தனை தளத்தை தேவன் அதிகப்படுத்துகிறார். அதாவது நம்மளை பத்தி நம்ம யோசிக்காததையெல்லாம் கர்த்தர் யோசிக்க வைக்கிறார். நீங்க யாருன்றதை கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். ஸோ ஒரு சூப்பர் நேச்சுரல் பீயிங்கா கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்களாய் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி என்ன பண்ணிட்டாரா? அதிகாரம் கொடுத்துட்டாரு. எத்தனை பேர் இயேசு விசுவாசிக்கிறீங்க? இயேசு விசுவாசிச்சா நீங்க அத்தனை பேரும் யாருடைய பிள்ளைகளாம்? தேவனுடைய பிள்ளைகள். சொல்லுங்க, நான் தேவனுடைய பிள்ளை. நீங்க உங்களை பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னா, நான் தேவனுடைய பிள்ளையாய் பார்க்கப்பட வேண்டும். பாருங்க, ஒரு குழந்தை ஒரு வீட்டுல பிறக்கும்போது அந்த குழந்தையினுடைய பிலீஃப் சிஸ்டம், நம்பிக்கைகள், அதனுடைய சப்கான்சியஸ் மைண்டை யாரை பொறுத்து தான் உருவாகுதுன்னா பெற்றோர்களுடைய தரத்தை பொறுத்து தான் உருவாகுது. எங்க அப்பா யாரு, எங்க அப்பா யாரு, நான் இவருடைய பிள்ளை, இவருடைய பிள்ளை. இதே தான் ஒரு சின்ன வயசுல இருந்தே அந்த குழந்தையினுடைய மனசு உருவாகுது. எங்க அப்பாவுனுடைய லெவல் என்னவோ அந்த லெவல் நானு, எங்க அப்பாவால என்ன முடியும், எங்க அப்பாட்ட என்ன இருக்கு, எங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு, எங்க அப்பா வண்டி வச்சிருக்கிறாரா, கார் வச்சிருக்கிறாரா, எங்க அப்பாட்ட எவ்வளவு பணம் இருக்கு, இதை பொறுத்து தான் ஒரு குழந்தையினுடைய மனநிலையே ஃபார்ம் ஆகுது. அதுக்கு மேல அந்த குழந்தை யோசிப்பது இல்லை. அப்போ ஒரு பெற்றோர் தான் ஒரு பிள்ளையினுடைய மனநிலையை வடிவமைக்கிறார்கள். வேதம் சொல்லுது, ரட்சிக்கப்பட்டுட்டியா, உங்க அப்பா அம்மா லெவல்ல யோசிக்காத, நீ தேவனுடைய பிள்ளைன்ற லெவல்ல யோசி. உன் மனசுல கர்த்தர் யாரு, கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவரால் என்னவெல்லாம் செய்ய முடியும், அவரிடத்தில் என்ன இருக்கிறது என்று உன்னை நீ தேவ பிள்ளையாக பார்க்க பழகு. You are a child of God. நீ தேவனாலே பிறந்தவன் என்பதை இங்கே சொல்லுகிறார். ஓகே, தேவனுடைய பிள்ளை, இந்த வசனத்தை நிறைய தடவை படிச்சிருக்கிறோம். ஆனா அடுத்த லெவல் போய் சொல்றாரு, அவர்கள் மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் எதனாலே பிறந்திருக்கிறார்கள்? எங்கே மாத்துறாருன்னா, நீ எல்லாம் அடாப்டட் சில்ட்ரன் கிடையாது, நீ எல்லாம் பார்ன் சில்ட்ரன் அப்படிங்கிறார். ஆமா, நிறைய நேரத்துல பாருங்க, பெற்று வளர்க்கிற பிள்ளைகள் வேற, தத்தெடுக்கிற பிள்ளைகள் வேற. தத்தெடுக்கிற பிள்ளையும் அப்பான்னு தான் கூப்பிடுது, நம்ம வயிற்றுல பிறந்து வளர்றதும் அம்மான்னு தான் கூப்பிடுது. ஆண்டவர் நீ ரட்சிக்கப்பட்டது பாதியில ரட்சிக்கப்பட்டதுனால உன்னை தத்தெடுத்துட்டேன்னு நினைக்காத, நீ என்னால பிறந்தவனாவே நீ இருக்கிறன்றார். அப்ப ஜீனியாலஜி, ஜீனையே நான் மாத்தி இருக்கிறேன் உனக்கு அப்படிங்கிறார். நீ சும்மா உனக்கு ஏதோ நீ ஓகே என் பேரை போட்டுக்கோ, என் அப்பான்னு கூப்பிட்டுக்கோன்னு உனக்கு பிச்சை போடுற மாதிரிலாம் நான் கொடுக்கல, உன்னை பிள்ளையாவே மாத்திட்டேங்கிறார். அப்ப யாரெல்லாம் இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் யாரால பிறந்தவர்களை போல பார்க்கணும்னா, பிறந்ததே எங்க அப்பாவுக்கு தான் நான் பிறந்திருக்கிறேன், தேவனால தான் நான் என்ன இருக்கிறேன், பிறந்திருக்கிறேன்னு உன்னுடைய மைண்டை நீ பிரெயின் வாஷ் பண்ணு.
மனசை புதுசாக்கு, மூளைய மாத்து, எண்ணத்தை மாத்து. நீ தேவனுக்கு பிறந்தது போலவே நீ யோசிக்கணும். ஏதோ என்னை சேர்த்துக்கிட்டாரு ஆண்டவர், ஏதோ பிச்சை எங்கேயோ கடந்த என்ன தெரிந்து கொண்டார், நீ எனக்கு பிறந்தவங்கிறார். ஆமென். நிறைய நேரத்துல சில வசனங்களெல்லாம் எடுத்துட்டு நம்ம என்ன யோசிச்சிட்டோம்னா, நான் செத்தேன், நான் தூரத்துல இருந்தேன், திரும்பி வந்துட்டேன். அதாவது வேதம் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தாருன்னு சொல்லுது. இழந்து போச்சுனாலே அடுத்த, அப்ப அதுக்கு முன்னாடி எங்க இருந்துச்சுன்னு அர்த்தம். என்னோடது காணாம போச்சுன்னா தான் நான் என்ன சொல்லுவேன், தொலைஞ்சு. அப்ப தொலைஞ்சு போறதுக்கு முன்னாடி யாரு தான் இருந்துச்சு? நீங்களாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். காணாம போனீங்க, மறுபடியும் வந்து கூட்டிட்டு வந்துட்டாருங்கிற. அப்ப நீங்க வேற பிள்ளைகள் கிடையாது, தேவனுடைய பிள்ளைகள் தான். தேவனுடைய பிள்ளைகள் தான். காணாமற் போனோம், அவர் வந்து நம்மை மறுபடியும் என்ன பண்ணிட்டு வந்துட்டாரு. அப்ப அப்பா சொல்றாரு இளையகுமாரனை பத்தி, என் மகன் காணாமற் போனான், கண்டுபிடிக்கப்பட்டான், மரித்தான், மறுபடியும் என்ன பண்ணிட்டான், உயிர்த்துட்டான். இப்ப வர்றப்ப அவன் செகண்ட் ஹேண்டெல்லாம் வரல, அப்பதான் அவன் என்னுடைய பையனாவே தான் திரும்ப உள்ள வருகிறான். அப்போ ஒரு தேவ பிள்ளை இயேசுவை விசுவாசிக்கும் போது உங்க மனநிலையில எப்படி ஆகணும்னா, ஏதோ ஆண்டவர் கிருபையா என்ன ரட்சித்துட்டாருங்க, ரட்சித்துட்டாருன்னு சொல்லாதீங்க, பிள்ளையா ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லுங்க. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். I am a son of God, I am a daughter of God. நான் தேவனுடைய பிள்ளை என்கிறது உங்க மனசுல ஆழமா பதியணும். ரைட். இப்போ இதுல இருந்து சில விஷயங்களை சொல்றேன், கவனிங்க. தேவனுடைய பிள்ளை ஆயிட்டனா அப்படின்னா என்ன பிரதர் மாற்றம் நடக்க போகுது? நிறைய நேரத்துல மாற்றங்களை நம்ம பார்க்க முடியல. நான் இயேசுவை விசுவாசிச்சாலும் அதே பாடியில தான் இருக்கிறேன், அதே மாதிரி தான் இருக்கிறேன். அதனாலதான் வேதம் சொல்லுது, உன் வாழ்க்கையில மனசு மாறினா நீ என்ன ஆயிருவ, புதுசாயிருவ. அப்ப நான் தேவ பிள்ளை ஆனதுனால என் மனதுல சில மாற்றங்கள் வரணும். ஓகே, மாம்சத்திலாவது ரத்தத்தினாலாவது அவர்கள் என்ன பண்ணலையா, பிறவாமல். அதனாலதான் இயேசு ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவர் கேட்கிறாரு, எப்படி மறுபடியும் பிறக்கிறது? மறுபடியும் எங்க அம்மா வயிற்றுக்குள்ள நான் போக முடியுமா? இல்ல இல்ல, நான் மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் பிறக்கிறத பத்தி பேசல, ஆவியினாலே பிறக்கிறதை பத்தி பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பத்தி பேசுறேன், ஒரு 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 ஜீன் சேஞ்சை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்ற. மாம்சத்தினாலும் ரத்தத்தினாலும் பிறவாமல் அவர்கள் தேவனாலே என்ன பண்ணினவர்களா? அது எப்படி தேவனால ஒரு மனுஷன் பிறக்க முடியுமா? இயேசு அப்படிதான் பிறந்தார். கவனிங்க, இயேசுவினுடைய பிறப்பை நம்ம படிச்சிருக்கிறோம், நிறைய கிறிஸ்துமஸ் செய்திகள்ல கேட்போம். இயேசுவினுடைய பிறப்பு எப்படி நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? ஒரு நாள் தேவதூதன் வந்து மரியாளிடத்துல என்ன பண்றான், பேசுறாரு. தேவதூதன் மரியாள்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நீ கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரன் என்ன பண்ணுவ, பெறுவ, அவருக்கு இந்த பேரை வை அப்படின்னு சொல்லும் போது மரியாள் என்ன சொல்றாங்கன்னா, இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேன். அப்போ ஒரு குழந்தை பிறக்கணும்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணையணும். ஆணுடைய வித்து பெண்ணுக்குள்ள போனாதான் கர்ப்பப்பையில கரு உண்டாகும். இதுதான் சயின்ஸ். ஆனா ஒரு ஆண் இல்லாம இன்னும் திருமணமாகாத என்ன பார்த்து நீங்க பேசுறீங்களா அப்படின்னா, இங்கதான் சொல்லி தராரு, வார்த்தையினாலே எங்க குழந்தை பிறக்குங்கிறாரு. ஆமென்.